ஹலோ நண்பா, welcome to ஆடுகள் விற்பனை பதிவு. இன்றைக்கான நம்ம விற்பனை பதிவில் பார்த்தீங்கன்னா சண்டைக்கடா குட்டிகளோட விற்பனை தான் பார்க்க போகிறோம். எந்தெந்த குட்டி என்னென்ன ரேட்டில் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். 3 ரேட்டில் குட்டிகள் விற்பனைக்கு இருக்குங்க. சைஸ் தக்கன கலர் தக்கன ரேட்டில் இருக்கும். குட்டிகளுக்கு பார்த்தீங்கன்னா 2 மாதம் ஆயிருக்குங்க. எல்லாமே இறமையிற தரத்தில் உள்ள குட்டி தான். மேற்கொண்டு பால் கொடுத்து நீங்கள் வளர்க்கணுனாலும் தாராளமாக கொடுத்துக்கலாம். குட்டியோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டு 5000. கஞ்சோலை குட்டி ஒன்று இருக்குங்க, சின்ன குட்டி இருக்கு இல்லையா, அதுதான். அது வந்து 5000. அது போக irusel குட்டி ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து 5500. அதுக்கப்புறம் நம்ம பேய் மர குட்டி இருக்குது, அது வந்து 6000 ரூபா. அப்புறம் நம்ம நாட்டுக்குட்டி எட்டயபுரம் கலரில் இருக்கும் நாட்டுக்குட்டி, அது விற்பனை முடிஞ்சு. அது போக அணில் மர குட்டி இருக்குது, அதுவும் 6000 தான். வேணுங்கிறவங்க நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க. டிரான்ஸ்போர்ட்டு அவைலபிள் தான். அப்புறம் நிறைய பேர் கேட்குற டவுட்லாம் சொல்லியிருந்தேன். எல்லாமே இறமையிற குட்டி தான். அதே மாதிரி எல்லா குட்டியும் பார்த்தீங்கன்னா கொம்பு இருக்கும். கையில் தொட்டு பார்த்தா உங்களுக்கு வந்து அந்த கொம்பு தெரியும். ஸோ அந்த மாதிரி உள்ள குட்டி தான். மூளை குட்டி எதுவுமே கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா 4 குட்டி சண்டை பர்பஸ் காய்க்கூடும். கஞ்சோலை குட்டி மட்டும் சைஸ் சிறுசு, மேக்ஸிமம் சண்டைக்கு செட் ஆகாது. அது போக மீதி இருக்கிற 4 நீங்கள் சண்டைக்கு தாராளமாக எடுத்து போட்டு வளர்க்கலாம். WhatsApp நம்பர் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். குட்டி வேணுங்கிறவங்க நம்பருக்கு கால் பண்ணி எடுத்துக்கோங்க.